வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. எல்லாருமே வந்து அசைவம் சைவம், இதுல வந்து சைவம் சாப்பிட்றாங்க, அசைவம் சாப்பிட்றாங்க. இதுல வந்து எல்லாருக்குமே வந்து ஆட்டுக்கறி அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து அண்ணன் வந்து இந்த ஏரியாவில சொல்ல முடியாது, இந்த சைடு வாங்க எல்லாரும் ஸ்பெஷலிஸ்ட் வந்து அண்ணன் தான். கோனார் சூப் கடைன்னு வச்சிருக்காரு. எங்க வச்சிருக்காருன்னா கரெக்டா நம்ம ஐயர்பங்களா கிருஷ்ணன் கோயில் மைதானம் வச்சிருக்காரு. தள்ளுவண்டி கடை தான். ஆனா வந்து செம்மையான ஒரு டேஸ்ட்டுங்க. ஆமா, தேடி வந்து எல்லாருமே இந்த வழியை போகிற எல்லாருமே தேடி வந்து குடிப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அண்ணன் மூளை வந்து வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாரு. பாருங்க, சூப் போட்டுருக்காங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணே.
உங்க பேர் என்னண்ணே?
பழனிண்ணே.
பாருங்க, சந்தோஷம். எத்தனை வருஷம் கடை போட்டிருக்கீங்க?
ஒரு ஏழு வருஷமாக வச்சுருக்கேன்.
ஏழு வருஷம் கடை போட்டிருக்கீங்க. சரிண்ணே, சந்தோஷம்ண்ணே. இப்போ உங்கள்கிட்ட வந்து எல்லா மக்களும் தேடி தேடி வந்து சாப்பிட்றாங்க. நீங்க கடை எப்போ இருந்து எப்போ வரைக்கும் போடுவீங்க?
காலைல ஒரு சாயங்காலம் அஞ்சரைக்கு ஒரு நைட்டு ஒம்பது மணி வரைக்கும்.
சரிண்ணே, நைட்டு ஒன்பது மணி வரைக்கும். என்னென்ன போடுவீங்க?
தலைக்கறி, குடல், ரத்த பொரியல்.
தலைக்கறி. ஆ சரிண்ணே. அதை கொஞ்சம் காட்டிக்க முடியுமா என்னென்னு சொல்லி கொஞ்சம் காட்டினா நல்லாயிருக்கும்.
குடல் இருக்குங்க.
கொஞ்சம் அப்படியே கரண்டியை கொஞ்சம் இது பண்ணி பாருங்க.
குடல்
குடல் அதை ரேட்டு
குடல் நூறுரூவா.
குடல் நூறுரூவா.
பாயா இருக்கு நூறுரூவா.
ஆட்டுக்கால் பாயா நூறுரூவா.
பாயா.
சரிண்ணே.
நுரையீரல் கிரேவி ஐம்பது ரூபா.
நுரையீரல் கிரேவி ஐம்பது ரூபா.
ரத்த பொரியல்
ரத்த பொரியல் எவ்வளோண்ணே?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா.
தலைக்கறி, moolai gravy ம்
தலைக்கறி எல்லாமே அது மூளை காட்டுங்கண்ணே. மூளை அப்படியே ஒரு பீஸு அதில் எவ்வளோ?
ஆமாம், நூறுரூவா ஒரு பீஸ், நூறுரூவா.
ஒரு பீஸ் நூறுரூவா. சரி, சந்தோஷண்ணே.
mattam sukka மிளகு போட்டு வச்சிருக்கிறது.
mattam sukka மிளகு.
மிளகு பொடி.
சரி சரி, மிளகு எவ்வளோண்ணே?
ம் கிரேவி நூறுரூவா.
நூறுரூவா தான். பரவாயில்ல, எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. பெரிய இதில் வந்து காசுலாம் கூட சொல்லுவாங்க. நார்மலாக ஏழை நம்ம மழை சாப்பிட்றப்ப நார்மலாக ரேட்டு தான்.
ஆமாம்.
பரவாயில்ல. வேறு என்னென்ன ஐட்டம் இருக்குது?
இது சூப்பு, இட்லி, ediyappam, kola urundai.
இட்லி, idiyappam, kola urundai. kola உருண்டைண்ணே எவ்வளோண்ணே?
kola urundai இருபது ரூபா பீஸு.
இருபது ரூபா பீஸு.
ம் ஆட்டுக்கால் சூப்பு.
சரிண்ணே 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 சரிண்ணே. aaddukkal soup சந்தோஷம். ஆட்டுக்கால் சூப்பு அவங்க அப்படியே கொழுப்பு மிதக்குதுண்ணே.
ஆமாண்ணே.
ஆனால் இது வந்து எப்படிண்ணே நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்து போறீங்களா இல்லை நீங்கள் எதுவும் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னே?
நம்ம கடை வச்சிருக்கிறது தான், கடை தான், கறி கடை வச்சிருக்கோம்.
ஓ, நீங்கள் கறிக்கடை நீங்கள் சொந்தமாக வச்சுருக்கீங்க, அதனால இந்த ரேட்டில் நீங்கள் கொடுக்க முடியுது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அது நீங்கள் வந்து வேற ஆள்கிட்ட வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்தா அந்த ரேட்டுக்கு விற்க வாய்ப்பு இல்லை, கட்டாது.
ஆமாம், கரெக்டாக இருக்கு.
அதனால நீங்கள் கறிக்கடை சொந்தமாக வச்சிருக்கனால நீங்கள் எந்த ஊர்ண்ணே?
திருப்பாலை தான், திருப்பாலை தான் இருக்கு.
திருப்பாலை. கறிக்கடை எங்கே வச்சிருக்கீங்க? திருப்பாலை தான் வச்சிருக்கீங்க. அதனால வந்து கிருஷ்ணன் கோயில் மைதானத்தில் வச்சிருக்கீங்க. இப்போ உங்களை சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா எத்தனை மணிக்கு வரணும்?
ஆமாம். சாயங்காலம் அஞ்சு மணி.
ஆ அஞ்சு மணிக்கு.
ஆமாம், ஆறு மணி
அஞ்சு மணிக்கு இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம். ரெடியாக இருக்கும் ஒம்பதரை வரை.
நல்லா ஒம்பது மணி வரைக்கும் வரலாம். ஒம்பது வரைக்கும் எல்லா ஐட்டமுமே இருக்கும்.
ம் ஆமாண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. தம்பி ரொம்ப சின்சியராக இருக்காரு, உங்க சொந்தக்காரனே.
ஆமாம் ஆமாம், தம்பி தான் அவரு.
ஆ அடுத்த ஓனர்.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரிண்ணா சரி, அடுத்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரே, அதான் கேட்டேன்.
ஆ
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, பரவாயில்ல. இப்போ உங்கள்கிட்ட சாப்பிடணும்னா ரேட்டு கம்மியாக இருக்குது, அது மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
சரிங்க.
சந்தோஷண்ணே. ஆனால் நீங்கள் இங்கே சூப் சாப்பிட வரீங்கண்ணே?
ஆ வாடிக்கையா வாடிக்கையா சூப் சாப்பிட வருவோம்.
ஐயா சூப் சாப்பிட வரீங்க.
நம்ம நம்ம இந்த ஏரியா தான், திருப்பாவை தான்.
எந்த ஊருங்கய்யா? சரிங்க. இங்கே மித்த இடத்துல சாப்பிட்றதுக்கு இங்கே சாப்பிட்றது என்னங்க வித்தியாசம்?
வித்தியாசம்னா இங்கே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்,
சூப்பா.
இங்கே டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான்.
மித்த இடத்துல அவங்க சாப்பிட்டு
டேஸ்ட்டாகவும் இருக்கும், விலையும் கம்மியாகவும் இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
ஆ
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷங்கய்யா. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் சித்திரவேலு.
சரி, சந்தோஷங்கய்யா.
ஆ
அப்போ வந்து இங்கே விலையும் கம்மியாக இருக்கும், அதே மாதிரி சுவையும் வீட்டில் செஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ வீட்டு சமையல் மாதிரி இருக்கும்.
அதனால
ஆ.
சந்தோஷம். ஆனால் நீங்கள் இப்போ நீங்கள் போகிறது வந்து கிரேவிலாம் வந்து மசாலாலாம் நீங்கள் சொந்தமாக அரைக்கிறீங்களா இல்லை
ஆமாண்ணே ஆமாண்ணே, அரைச்சி தான், நம்ம அரைச்சி தான், பொடியெல்லாம் அரைச்சி தான் ரெடி பண்ணு.
பொடியெல்லாம் அரைச்சி தான் இது பண்ணுறீங்க? சரி, சந்தோஷம் சந்தோஷம். அப்போ நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா மக்கள் வந்தாங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து வரலாம்.
நம்பி சாப்பிடலாம், வரலாம் வரலாம்.
எப்போ லீவு? வாரம் போதுமா?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, ஒரு நாள் லீவு.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு, மித்த நாள் வந்து எப்பயுமே கடை இருக்கும்.
ஆமாம், கடை இருக்கு.
சந்தோஷம். கடையோட பேருமே
பேர் கோனார் சூப்பு கடை.
சூப்பர். எந்த இருக்கு நம்ம ஐயர்பங்களா எந்த கரெக்டாக நீங்களே லொக்கேஷன் சொல்லுங்க.
நம்ம கிருஷ்ணன் கோயில் மைதானம், சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்.
ஆ அப்படியே இருந்தால் வாங்கிக்கலாம். சரி, சந்தோஷம் சந்தோஷமே. ஏன்னா எல்லாருமே வந்து விரும்பி வந்து சூப் வாங்கிட்டு போகிறாங்க. அதை வந்து என்ன நிறைய பேர் இங்கே நிற்கிறாங்க.
ஃப்ரெண்ட் தானே,
வாங்க தம்பி. ஏன் தம்பி உன் பேர் தம்பி?
என் பேர் யுகேஷ்.
என்ன விஜய் தம்பி?
பார்சலாக சாப்பிடுவாங்க.
விஜய் தம்பி. எவ்வளோ நேரம் இங்கே சூப் வரீங்க?
இங்கே வந்து வேலை பார்த்துட்டு
நீங்கள் தான் இருக்கீங்க. சரி தம்பி, இது வந்து
மாமா
ஆமாம், ராதா காலேஜில் படிக்கிறேன், பிஎஸ்சி மேக்ஸ்.
வியாபாரத்தை வச்சு படிக்கிறீங்களா?
சரி ஆமாம், சரி ஆமாம், சரி ஆமாம்.
சாயங்காலம் அண்ணன்.
சந்தோஷம். ஒரு ஆளுக்கு வேலை வாய்ப்பும் தராரு.
ஆ ஆ
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. அண்ணன் வந்து ஒரு ஆள் படிக்கிற பையனுக்கு வேலை வாய்ப்பு தராரு. அதை வச்சு பாராட்டலாம்.
ஆ ஆ ஆ ம் ம்
ஏன்னா அவர் வந்து போன ஒரு படிக்கிற பையனுக்கு வேலை வாய்ப்பு தராருல, பாராட்டலாம் கண்டிப்பா தம்பி. நீங்க எவ்வளோ வந்து விளையாடுவீங்க?
நான் ஒரு ஆறு ஏழு மாதம்
ஒரு சூப்பு ஒரு ஆ
ஈரோடு இங்க இங்க உங்க
ஒரு மூணு.
நூற்றி பத்து, இரநூத்தி பத்து,
அண்ணன் வந்து வேலைக்கார மாதிரி பார்க்க மாட்டார், கூட பிறந்த தம்பி மாதிரி தான் வைப்பார்.
முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி முந்நூற்றி அறுபது.
தம்பி மாதிரி தான் வைப்பார். வீட்டில் அண்ணன் சாப்பாடும் கொடுப்பாரு. ஞாயிற்றுக்கிழமை கறி கடைக்கு போயிடுவேன்.
வேற என்ன போதுமா? கோலா என்ன
சிவகங்கை.
சிவகங்கையா?
முந்நூற்றி அறுபது, அது ஒரு நாற்பது, நானூறுரூவா.
ஆ
நல்லா படிங்க. இப்போ மொத்தம் எல்லாம் அண்ணன் அரசு ரெடி பண்றாங்க.
ஆமாம், அக்கா வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணுறாங்க. அக்கா வீட்லேயே அரைச்சி ரெடி பண்ணுறாங்க.
அண்ணா வந்து மசாலா எல்லாம் அரைச்சு பண்றாங்க.
ஆ
இல்லை
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாமே அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு செஞ்சு அன்னன்னைக்கு அழைச்சிருவீங்க.
அண்ணனுக்கு ஆமாம்.
வாங்க, எல்லாருமே வந்து ஒரு அண்ணனுக்காக தான் அண்ணனுடைய கடையோட கை பக்குவத்துக்கு தான் வந்து எல்லாருமே இங்க வராங்க. அதே மாதிரி என்னன்னா இது வந்து ஹலால், அதனால வந்து மதங்கள் பார்க்காம வந்து இங்க வந்து அண்ணன் கடையில வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க.
நன்றி.
நீங்களும் இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா கரெக்டா நம்ம ஐயர்பங்களா தாண்டி அப்படியே சரவணா ஸ்டோர் தாண்டின உடனே கிருஷ்ணன் கோயில் மைதானம் இருக்கும். அந்த இடத்துல அண்ணன் கடை போட்டிருக்காரு. வாங்க வந்து சாப்பிடுங்க.
சார் உங்களுக்கு எப்படி
அண்ணே அண்ணே வணக்கம்ண்ணா. நீங்க ஏதாவது நல்ல நாலு வார்த்தை சொல்லுங்க.
நீங்க ருசி உங்க உங்க டேஸ்ட் பக்கம் எப்படி செய்யறது, யார் செஞ்சு கொடுக்குறா?
வீட்டில் ஒய்ஃப் தான் செஞ்சு கொடுக்குறாங்க.
அக்கா தான் செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆமாண்ணே, எல்லாமே வீட்டு சமையல் தான்.
அப்போ வந்து வீட்டு சமையல் தான்.
ஆமாம், மசாலா கிசாலா எல்லாமே வீட்டில் பண்ணி கொடுக்குறது தான்.
சரி, நான் ரொம்ப சந்தோஷம். இது கண்டிப்பாக நம்மளோட அடுத்த முறை வந்து மக்கள் நம்மளோட சப்ஸ்கிரைப் யார் இருந்தாலும் இங்க வந்து சாப்பிடுங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி. malaikalin kathalan நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தெரியட்டும். ஏன்னா இந்த மாதிரி வந்து வீட்டோட கைப்பக்கத்தில் ஹோட்டலில் சாப்பிட்டு கெமிக்கல்லாம் கலக்குறாங்க.
பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி வந்து வீட்டோட கைப்பக்கத்தில் இருக்கிறனால உடம்புக்கும் நல்லது. நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுனால நீங்களும் ஷேர் பண்ணுங்க. இந்த சைடு வரவங்க வந்து சாப்பிடட்டும். அண்ணனுடைய பாருங்க, அப்படியே பூராமே அண்ணனை தேடி தான் வர்றாங்க. கைப்பக்கத்துல ரோட்டோரத்துல தள்ளுவண்டி கடையா இருந்தாலும் நல்ல சுவையான ஒரு அற்புதமான சுவை இங்க இருக்கு.
ஆமாம்,
ஆமா, நம்ம அம்மா பாட்டி அவங்கெல்லாம் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரிதான் அந்த அண்ணனுடைய ஒய்ஃப் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க நம்பி வந்து சாப்பிடலாம். நன்றி அண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
வணக்கண்ணே.